ஹாய், உங்கள் Mrs. Subscriber பேசுகிறேன். நான் பார்க்க போகிற தலைப்பு இளையோரே இனியவை கேளீர் என்ற புத்தகத்திலிருந்து கண்ணாடி தெய்வம் என்கிற கதையை பார்க்கலாம். என்னால் இறை வழிபாட்டில் ஆழ்ந்து ஈடுபட முடியவில்லை. அதுவும் சமீப காலத்தில் இந்த குறை அதிகமாகவே தெரிகிறது. என்ன காரணம் என்று கேட்டான் இளைஞன். அவனுக்கு வயது முப்பத்தஞ்சு இருக்கும். அவனிடம் பேச்சு கொடுத்த மகான் அவனுடைய வீட்டுக்கு பக்கத்தில் குடி வந்திருப்பவர்கள் மிகவும் வசதியாகவும் நவீனமான வீட்டு உபயோகப் பொருட்களுடன் வாழ்வதையும் அறிந்தார். அந்த இளைஞனை அந்த இளைஞனை தன் வீட்டிற்குள் அழைத்து சென்றார். அங்கிருந்த ஒரு ஜன்னல் வழியாக வெளியே இயற்கை காட்சியை பார்க்க சொன்னார். பார்த்த இளைஞன், ஒன்றும் சரியாக தெரியவில்லையே, மச மசவென்று இருக்கிறதே என்று குறைபட்டு கொண்டான். உடனே மகான் அந்த ஜன்னல் கண்ணாடியை இரு புறங்களிலும் நன்றாக துடைத்தார். கண்ணாடி பளிச்சென்று ஆனது. இப்போது அந்த கண்ணாடி வழியாக பார்த்தால் காட்சிகள் துல்லியமாக தெரிந்தன. உன் மனதில் இப்போது தன்னை விட பக்கத்து வீட்டுக்காரன் வசதியாக வாழ்கிறானே என்ற பொறாமை அழுக்கு படிந்திருக்கிறது. அதனால்தான் இறை வணக்கத்தில் உன்னால் முழுமையாக ஈடுபட முடியவில்லை. உனக்கென்று உரியதை உரிய காலத்தில் உனக்கு இறைவன் அளிப்பான் என்ற உண்மையை புரிந்து கொள், அறிந்து கொள். பிறர் வாழ்க்கையை உன் வாழ்க்கையுடன் ஒப்பிட்டு பார்க்காதே, எல்லாம் சரியாக போய்விடும் என்று அறிவுறுத்தினார் மகான். இளைஞனுக்கு அப்போதே மனம் தெளிவடைந்து விட்டது. அவன் முன்பு போல் இறை ஈடுபாட்டில் இருந்தான். கதை முடிந்தது. அடுத்தது முரண்டு பிடித்த குதிரை என்ற கதையை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.